பல கல்வி கேள்விகளில் பட்டம் பெற்று அறிவுடன் இருக்கும் நம் குழந்தைகள் உலகில் பெரும் பகுதியில் இருக்கும் இஸ்லாம் பற்றியும் அதை போதித்த நபிகள் பற்றியும் கட்டாயம் வாசிக்க வேண்டும். இதை சொல்லிக் கொண்டிருக்கிற நான் ஒன்று பெரிய படிப்பாளி அல்ல. குரானில் கொஞ்சம், பைபிளில் கொஞ்சம், சரித்திரத்தில் கொஞ்சம் படித்துக்கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அபிசீனிய மன்னரின் ஆதரவு நாடி அந்த நாட்டில் வாழ முஸ்லிம்கள் அனுமதி பெற்றனர். அவர்களை விரட்டி வந்த குறைஷிகள் அப்போதும் திருப்தி அடையவில்லை. அவர்கள் மன்னரிடம், இஸ்லாம் உங்கள் இயேசு சுவாமி என்னவென்று சொல்கிறது தெரியுமா? அதையும் கேளுங்கள் மன்னரே. இயேசு சுவாமியை இறைவனின் அடிமை என்கிறது. நீங்கள் தேவகுமாரன் என்கிறீர்கள். குரான் இயேசு சுவாமியை அடிமை என்கிறது என்று மூட்டிவிட பார்க்கிறார்கள். அதற்கு முஸ்லிம்கள் மன்னரிடம், எங்கள் தூதர் கூறியதை கூறுகிறோம். மரியமின் மகன் ஈசா அல்லாவின் அடிமையும் அவனால் அனுப்பப்பட்ட தூதரும் ஆவார். அல்லாவிடமிருந்து வந்த ஆன்மா ஆவார். ஆண்களால் தீண்டப்படாத கன்னி மரியமிடமிருந்து பிறந்து வந்தவர் அவர் என்று கூறியதும் மன்னர் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். ஆஹா, இறைவன் மேல் ஆணை, இதைத்தான் இயேசுவும் கூறுகிறார் என்று மகிழ்ச்சி அடைகிறார். குறைஷி தூதர்கள் ஏமாற்றத்துடன் ஏமாற்றத்துடன் திரும்புகிறார்கள். இஸ்லாம் பறந்து விரிந்து பரவுவது கண்டு குறைஷிகள் இனி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த பெருமையுடன் வளர்கிறார் என்பதை கண்டு ஆத்திரப்படுகிறார்கள். அபிசீனியாவில் முஸ்லிம்கள் சுகமாக வாழ்கிறார்கள் என்பதை சகிக்கவே முடியவில்லை அவர்களுக்கு. எல்லா முஸ்லிம் முஸ்லிம்களையும் வெட்டி சாய்த்து விட்டால் என்ன என்று யோசிக்கிறார்கள். அதற்கு யாரை தேர்ந்தெடுப்பது என்று பேசிக்கொள்கிறார்கள். அபுஷல் என்பவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்தான் முஸ்லிம் எதிர்ப்பாளர். அவர் சற்று வயது கூடியவர். ஒரு இளைஞரை கூப்பிட்டால் நிச்சயம் நிறைய பேர் நிறைய பேரை கொல்ல முடியும் என்று வேறு யோசிக்கிறார்கள். அப்போது அபுஷலின் மருமகன் உமர் எல்லோருக்கும் கவனத்திற்கு வருகிறார். உமர் இப்னு கத்தாப் அப்படின்றவர். அந்த அவர் வந்து ரொம்ப இளைஞர், ஆனா முரடன், அதற்காகவே காத்திருப்பவர். உமர் வந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் அவர் தோழர்களையும் கொன்றுவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புபவர். பெரிய வாளை எடுத்துக்கொள்கிறார். வேகமாக புறப்படுகிறார். இல்ல குறைஷிகள் சொல்லிட்டாங்கல்ல, நம்ம போய் வெட்டி சாச்சிருவோம் அப்படின்னு புறப்பட்டார். வழியில் அப்துல்லான்றவர் பார்க்கிறார். அவர் ரகசியமாக முஸ்லீமாக மாறிட்டு இருக்கிறார். ஏன்னா இவங்கெல்லாம் சண்டைக்கு வருவாங்களேன்னு ரகசியமாக தொழுதுகிட்டு இருப்பார். அவர் ப பார்க்குறாரு, பார்த்து திகைக்கிறார். இவர் ஓடுறதை பார்த்து, உமர் நபிகளையும் அவர் தோழர்களையும் வெட்டி சாய்க்கப் போகிறாரே, எப்படி நிறுத்துவது என்று யோசிக்கிறார்.
யோசிச்சுட்டு கூப்பிட்டு பேசுறார். என்னப்பா எங்க போற என்னன்னு கேட்கிறார். கேட்டுட்டு, எல்லாம் சரிதான், உன் வீட்டில் உன் தங்கையும் உன் மச்சானும் முஸ்லிம்களாக மாறிவிட்டார், அது தெரியுமா உனக்கு என்று திசை திருப்புகிறார். அங்க போய் கொல்லட்டும்னு நினைக்கல, இப்ப நபிகளை கொல்லாம விடணுமே அப்படின்றதுக்காக வேகமா திருப்புறார். உமரும் அதனால் என்ன, முதலில் என் வீட்டை பார்க்கிறேன் என்று தங்கை வீட்டிற்கு ஓடுகிறார். சாத்தியிருந்த கதவை பட்டால் என்று தள்ளிவிட்டு வேகமாக உள்ளே நுழைகிறார். அவர் தங்கையும் அவள் கணவரும் இஸ்லாமில் உள்ளதால் அந்த சமயம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். மிகவும் கொதித்து போன உமர் தங்கையையும் அவர் கணவரையும் வேகமாக அடிக்க ஆரம்பிக்கிறார். அவர் உள்ளே வரும்போது உமரின் தங்கை தன் உடையில் குரான் பிரதியை மறைத்து வைப்பதை பார்க்கிறார். அதையும் எடுத்துக்கொள்கிறார். அதை வாசிக்கப் போகும்போது தங்கை தங்களை சுத்தப்படுத்திக் கொண்டு வாசியுங்கள் என்று பணிவுடன் கூறுகிறார். உமர் அவர்களும் சுத்தம் செய்து கொண்டு படிக்க ஆரம்பிக்கிறார். என்ன அதிசயம், இதையா நான் எதிர்த்தேன் என்று கண் கலங்குகிறார். என்ன அருமை, எவ்வளவு அருமை, நிச்சயம் இவை மனிதர்கள் வார்த்தைகள் அல்ல என்று உணர்கிறார். மனம் வேதனைப்பட்டு நபிகளை தரிசிக்க செல்கிறார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரை அழைத்து அன்புடன் ஏற்றுக்கொள்கிறார். உமரும் இஸ்லாமை ஏற்றுக்கொள்கிறார். இந்த உமர்தான் பின்னாளில் அல் பரூக் என்ற பட்டத்தை பெற்றவர், சத்தியத்தை பின்பற்றவர் என்று அருமையாக ஆண்டவர். முஸ்லிம்கள் பயமின்றி தொழுகை நடத்த கம்பீரமாக நின்றவர் உமர். அபூபக்கருக்கு பின் இரண்டாவது கலீஃபாவாக பொறுப்பேற்றவர். இஸ்லாமின் வளர்ச்சி அடைந்தது இவருடைய காலத்தில்தான் மிக மிக அதிகம். காவல்துறையை அறிமுகப்படுத்தினார், கோட்டைகள் கட்டினார், நகரங்கள் உருவாக்கினார், நீதி நேர்மைக்கு உதாரணமாக திகழ்ந்தார். மிகவும் எளிமையாக வாழ்ந்தார். மகாத்மாவிடம் சிலர் கேட்கும்போது உலகில் சிறந்த ஆட்சியாளர்கள் யார் என்று பேசும்போது அவர் உலக அவர் குறிப்பிட்டது உமர் அவர்களின் ஆட்சியைத்தான் என்பது எல்லோருக்கும் மிகவும் மகிழ்ச்சி. உமர் மிகச் சிறப்பான முறையில் நபிகளுடன் இணைந்து பணியாற்றத் தொடங்கினார்.